Welcome to Imayam pushpaவின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த காணாங்கத்தை மீனில் ஒரு ரெசிபி செய்யலான்னு இருக்கேங்க. நல்லா டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்கும் இந்த ரெசிபி. 2 காணாங்கத்தை மீன் எடுத்துருக்கேங்க. இந்த மீனை க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மீனை வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. மீன் வெந்த பிறகு நல்ல அருமையான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் நல்லா வெந்துடுதுங்க. இந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு சதையை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சதையை மட்டும் எடுத்துக்கலாம். இது மாதிரி முள் இல்லாமல் மீனெல்லாம் உதிரி உதிரியாக ஆக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடானோன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகல் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரு 15 வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 15 இருக்கும், இதை கட் பண்ணிக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை எண்ணெயில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இதுமாரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வரமிளகாய் வந்து ஒரு 5 இடித்து வச்சுருக்கிறேன். இடித்து வச்சுருக்கிற வரமிளகாவை வெங்காயத்தில் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மீனுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உதிரியாக வச்சுருக்கிற மீனை இந்த வெங்காயத்தில் போட்டுக்கலாம். லெமன் வந்து ஒரு பாதி கட் பண்ணி புழிஞ்சு விட்டுக்கலாம். மீனில் இந்த லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறேன்.
மீன் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பூரணம் வைக்கிறதுக்கு மீன் ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இறக்கிடலாம். 2 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன் குண்டானில். இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு மாவு கொட்டி கிண்டலாம். தண்ணி கொதி வர நேரத்தில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு கலர் வேணான்னா கலர் எடுத்துக்காதீங்க. நான் கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கலர் பிடிக்கலன்னா சேர்க்காதீங்க. தண்ணி நல்லா கொதித்து வருதுங்க. இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுக்கினே இருக்கலாம். மாவு கொட்டின உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா கிண்டி விட்டு நல்லா ஆறணும். மீன் மசாலாவும் ஆறணும், மாவும் ஆறணும். அப்போ தான் கொழக்கட்டை பிடிக்க முடியும். மீன் மசாலா பூர்ணமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சு. மாவும் நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சுங்க. இது மாதிரி அச்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு வச்சுருக்கிற அச்சில் இந்த மீன் மசாலாவை ஸ்டப் பண்ணிக்கலாம். மாவெல்லாம் இந்தமாதிரி பூரணம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. நடுத்தட்டை இந்த மாதிரி வச்சிடலாம். பூரணம் வச்ச கொழக்கட்டையை இட்லி தட்டில் வச்சிடலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. நல்லா டேஸ்டான சுவையான மீனை வச்சு கொழுக்கட்டை செஞ்சுருக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.